அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் முப்பது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இரண்டு முறை இந்த வைகுண்ட ஏகாதசி வருது. இந்த ஏகாதசியில் நம்ம விரதம் இருக்கிறதுனால பாவம் அனைத்தும் போகி நமக்கு வைகுண்ட பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு விரதம் இருக்கிறவங்க தசமி திதியிலிருந்தே விரதம் இருக்க ஆரம்பிச்சிடணும். தசமி அன்னைக்கு மதியத்துக்கு மேலே நீங்கள் அரிசி உணவுகளை உண்ணக்கூடாது. அதே போல் ஏகாதசி அன்னைக்கும் அரிசியால் செய்யப்பட்ட உணவுகளை உண்ணாமல் தானியங்கள், முடிஞ்சவங்க பழம் மட்டும். இன்னும் வந்து சிறப்பான ஒரு வேண்டுதல் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எதுவுமே சாப்பிடாம இருப்பாங்க சில பேர். அந்த விரதம் வந்து ரொம்பவுமே முக்கியமான ஒரு விரதங்க. ரொம்பவும் அதுக்கு வந்து பலன், நல்ல ஒரு பலன் கிடைக்கும். முடியாதவங்க பால் பழம் சாப்பிட்டுட்டு இருக்கலாம். இல்லைங்க நான் ஏதாவது சாப்பிட்டுட்டு தான் இருக்கணும்னா நீங்கள் தானிய வகையில் செஞ்சது எதையாவது சாப்பிட்டுட்டு விரதத்தை நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வாங்க. அன்னைக்கு அரிசி உணவை எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு ஒரு வருடமும் இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அஞ்சு ஏகாதசி வருங்க. அதுலேயும் முக்கியமாக இந்த மார்கழியில் வர்ற வளர்பிறை ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசின்னு சொல்கிற இந்த பெரிய ஏகாதசி தான் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. இதில் நம்ம விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டுட்டு வர்றதுனால நமக்கு நூறு அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்குமாங்க. நமக்கு சொர்க்கவாசல் திறந்தே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த தசமி அன்னைக்கு திதி எப்போ வருது, ஏகாதசி அன்னைக்கு திதி எப்போ வருது, அதே போல் துவாதசி அன்னைக்கு திதி எப்போ வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முப்பத்து முக்கோடி தேவர்களும் அனுஷ்டிக்கிற ஒரு விரதம் வந்து இந்த வைகுண்ட ஏகாதசி விரதமாங்க. உள்ளத்தில் பக்தி உணர்வோடையும் உடலில் ஒரு ஆரோக்கியத்தோடையும் இணைப்பது, ரெண்டையும் இணைப்பது இந்த வந்து ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசிக்கு ஒரு கதையும் இருக்குங்க. விஷ்ணு பகவான் முரண் அப்படிங்கிற அரக்கனோட சண்டை போட்டிருக்காரு. சண்டைக்கு இடையில ஒரு குகைக்கு போயிட்டு ஓய்வெடுக்கிறதுக்காக சென்றிருக்காரு. அங்கே ஒரு நல்ல புதிய ஆயுதத்தை உருவாக்கவும் போய் இந்த குகையில் உட்காந்துருந்துருக்காரு விஷ்ணு பகவான். அதுபோல் விஷ்ணு பகவான் அந்த ஓய்வில் இருக்கும்போது அந்த அரக்கன் முரண் என்ன செஞ்சுருக்கான், அவரை போய் குகையில் கொல்ல முயற்சி செஞ்சுருக்கான். அப்படி இருக்கும் பொழுது விஷ்ணு பகவான் உடல்லேருந்து பெண் வடிவில் ஒரு ஆற்றல் வெளிப்பட்டு அந்த அரக்கன் இருக்கான் இல்லையா முரண், அவனை வந்து விஷ்ணு பகவான் பெண் வடிவில் வந்து அவனை கொன்னுட்டார். அந்த பெண்ணோட ஆற்றலால் ஈர்க்கப்பட்ட விஷ்ணு பகவான் அவளை வந்து ஏகாதசி அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சாராம். அப்பொழுது அவளுக்கு வந்து ஒரு இந்த ஏகாதசி அப்படிங்கிற அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு வரத்தையும் கொடுத்தாராம். அந்த வைகுண்ட ஏகாதசியில் யார் யார் விரதம் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் மோட்சம் கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த வரத்தை தான் அவள் கேட்டாலாம். அதையும் விஷ்ணு பகவான் கொடுத்தாராம்.
அதிலிருந்து தான் இந்த வைக வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருப்பவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மார்கழி மாதத்தில் வளர்பிறையில் வர்ற ஏகாதசி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு திருமங்கை ஆழ்வார் வந்து இந்த ஏகாதசியை வைகுண்ட ஏகாதசி உற்ச உற்சவமாக கொண்டாட ஏற்பாடு செய்திருக்காரு. ஏகாதசி அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பதினோராம் நாள் தினம் அப்படின்னு பொருளாங்க. வருடத்தில் வர்ற அனைத்து ஏகாதசியிலும் விரதம் இருந்து வழிபடுவோருக்கு பிறவி துயர் நீங்கி வைகுண்ட பதவியை அடைவர் அப்படிங்கிறது நம்பிக்கையாம். அதுவும் இந்த வைகுண்ட ஏகாதசி என்னைக்கு நம்ம விரதம் இருந்து பெருமாளை வழிபடுறது, ஒரு வருடம் நம்ம ஏகாதசிக்கு விரதம் இருந்து பெருமாளை வழிபடுற பலன் கிடைக்குமா. இந்த மார்கழியில் வர்ற வளர்பிறை ஏகாதசியில் இந்த வைகுண்ட ஏகாதசி சொல்லி சொல்லப்படுற அந்த பெருவிழாவில் நம்ம விரதம் இருந்து பெருமாளை வழிபடுறதுனால மூன்று கோடி ஏகாதசிகளில் நம்ம விரதம் இருந்த பலனை தருமாங்க. அதை தான் இதை வந்து முக்கோடி ஏகாதசி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண் பெண் யார் வேணாலும் இந்த ஏகாதசி விரதத்தை இருக்கலாங்க. தீட்டு காலத்தில் கூட இந்த ஏகாதசி விரதத்தை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஏகாதசி தினத்தன்று நம்ம உண்ணாமலும் உறங்காமலும் இருப்பது மிகப்பெரிய நல்ல ஒரு பலனை க தருங்க. சொர்க்கவாசல் நமக்காக திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அனைத்து நன்மைகளும் நம்மளை தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தசமியில் மதியானத்தோட சாப்பாடை முடிச்சுக்கிட்டு இரவு வந்து நீங்கள் முடி முடிஞ்சவங்க பட்னியாக இருக்கலாம். முடியாதவங்க அரிசி உணவை தவிர்த்து ஏதாவது சாப்பாடு எடுத்துக்கலாம். தானியத்தில் ஏதாவது சாப்பாடு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஏகாதசி என்றைக்கும் அதே மாதிரி அரிசி உணவை எடுக்காமல் பட்னியாக இருக்கிறவங்க இருந்து விரதம் இருக்கலாம். இல்லைனாக்கா பால் பழம் எடுத்துக்கிறவங்களும் எடுத்துக்கலாம். இல்லை தானிய உணவை எடுத்துக்கிறவங்களும் எடுத்துக்கலாம். உடம்பை வருத்தி யாரும் விரதம் இருக்கக்கூடாதுங்க. அன்னைக்கு முழுக்க தூங்காமல் இருந்து கண் விழிப்பது ரொம்ப வந்து ஒரு விசேஷம், ரொம்ப விசேஷங்க அன்னைக்கு. அதே போல் மறுநாள் துவாதசி அன்னைக்கு சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீங்கள் எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் சமையல் பண்ணி நீங்கள் நைவேத்தியமாக அவருக்கு பெருமாளுக்கு படைச்சிட்டு நீங்கள் அவரை போய் ஆலயத்தில் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. அதே போல் சூரிய உதயத்திற்கு முன்னாடி எழுந்து குளிச்சுட்டு துவாதசி அன்னைக்கு காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்கள் துளசி தீர்த்தத்தை சாப்பிட்ருங்க. விரதம் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு பிறகு சமையல் செய்து நீங்கள் நைவேத்தியமாக வச்சு படைச்சிட்டு கோயிலுக்கு போய் விஷ்ணு பகவானை வழிபட்டுட்டு வரலாம். உங்களால் எப்பொழுதெல்லாம் முடிகிறதோ அப்பொழுதெல்லாம் ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. கோவிந்தா கோவிந்தா என்று பாராயணம் செய்யுங்க.
இந்த தசமி திதி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை நாலு நாற்பத்தி ரெண்டு மணி முதல்
முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதிகாலை மூணு ஐம்பது மணி வரை இருக்குது.
ஏகாதசி திதி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதிகாலையில் மூணு ஐம்பத்தொன்று மணிக்கு துவங்குகிறது. முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதிகாலை ஒன்று முப்பத்தி நாலு மணி வரை இருக்குது. அதே போல் துவாதசி திதி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதிகாலை ஒன்று முப்பத்தஞ்சு மணி முதல் இரவு பதினொன்று பதினாறு மணி வரை இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.